ஓம் தத்புருஷாய வித்மகி வக்கரதுண்டாய் தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். நான் தேன்மொழி ஜோதிடர், பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். நம்ம தினமுமே ஒரு ஜோதிட பதிவோ இல்லை கோயில் பரிகாரமோ நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல பதிவு நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கோவை மாவட்டத்தில் நமது பொள்ளாச்சியில் மிக பிரம்மாண்டமான 3 மகா யாக வேள்விகள் வந்து நடக்க இருக்குது. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தா ஸ்ரீ மகேஸ்வரியம்மன் திருக்கோயில் மாக்கினாம்பட்டியில் இருக்குதுங்க. இந்த ஸ்ரீ மகேஸ்வரியம்மன் திருக்கோயிலுக்கு எப்படி வந்து அடையணும்னு பார்த்தா, பொள்ளாச்சியிலிருந்து உடுமலை போகிற ரோட்டில் AMS அப்படிங்கிற ஸ்கூலுக்கு பின்புறத்தில் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. சரி, இந்த மிக பிரம்மாண்டமான 3 மகா யாக வேள்விகள் என்னென்னு பார்த்தா, ஸ்வஸ்திக் ஸ்ரீ மங்கள மகா சதசண்டியாகம், ஸ்ரீ மகா ருத்ரயாகம், மகா நாராயண யாகம். இந்த யாகங்களை பற்றி முன்கூட்டியே நானும் ஒரு பதிவு போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்காக மறுபடியும் சொல்ல இருக்கிறேனுங்க. ஸ்வஸ்திக் ஸ்ரீ மங்கள மகா சதசண்டியாகங்கிற பார்த்தா கிட்டத்தட்ட 100 யாகங்களை உள்ளடக்கி இருக்குதுங்க. 100 சண்டி யாகங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதே மாதிரி ஸ்ரீ மகா ருத்ர யாகங்கிறத பார்த்தா 1331 ருத்ர யாகங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதே மாதிரி மகா நாராயண யாகங்கிறது 1008 நாராயண யாகங்களை வந்து உள்ளடக்கி இருக்கிறது. இது அதனால தான் இந்த 3 யாக வேள்விகளை வந்து பார்த்தா மிக பிரம்மாண்டமான 3 மகா யாக வேள்விகள்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த யாக வேள்விகள் வந்து எப்போ நடக்குதுன்னு பார்த்தா, இந்த ஜனவரி மாதம் 2025 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கிறது. தை மாதத்துக்கு தை 7ஆம் தேதியிலிருந்து தை மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பிரம்மாண்டமான மகா யாக வேள்விகள் நடக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட 7 நாட்கள் நடக்க இருக்குது. நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த யாக வேள்விகள் நடக்க இருக்குதுங்க. அதனால் எல்லாருமே வந்து இந்த யாக வேள்விகளை வந்து கலந்துக்கணும். இந்த யாக வேள்விகள் மூலமாக நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னா, அதாவது நம்ம ஜாதகத்தில் உள்ள சகலவிதமான தோஷங்களிலிருந்து விடுபடலாம். நிறைய பேர்த்துக்கு ஜாதகம் பார்க்குறப்ப தெரியும், ஏதாச்சும் ஒரு பொருளாதார பிரச்சனையோ, ஏதோ நோய் காரத்துவமோ, ஏதோ ஒரு மன கிளேஷங்களோ இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்காக நிச்சயமாக இந்த யாகங்களை வந்து நீங்கள் சங்கல்பம் பண்ணி சேர்ந்துக்குங்க. சரிங்களா? குறிப்பிட்டு என்ன சொல்லணும்னா, நமது முன்ஜென்ம பாவங்கள், சாபங்கள் மற்றும் பித்ரு சாபம், கோ சாபம், பட்சி சாபம், சர்ப சாபம், இந்த மாதிரி சகல விதமான சாபங்களிலிருந்து நாம் விடுபடலாம். அதே போல் நிறைய பேர்த்துக்கு பார்த்தா எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வந்து தடைகள். அந்த தடைகளிலிருந்து நிவர்த்தி ஆவதற்காக நாம் இந்த யாகங்களில் கலந்து கொள்ளலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து படிப்பில் பிரச்சனை, படிக்க முடியாமல் பாஸ் பண்ணாமல் இருப்பாங்க. அவங்க வந்து நிச்சயமாக பாஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வேலை கிடைக்காம இருக்கும், அவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் இல்லாதவர்களும் வந்து இந்த பூஜையில் கலந்து கொள்ளலாம். தொழில் முன்னேற்றம் உண்டாகும், திருமணமாகும், குழந்தை பேரும் உண்டாகும். அதே மாதிரி மனக்லேசங்கள், மனக்குழப்பிலிருந்து விடுபட்டு நன்மை தரக்கூடிய அமைப்பில் இந்த யாகங்கள் உதவி புரியும். நீண்ட நாட்களாக நோய் நொடியிலிருந்து கஷ்டப்பட்டிருக்கிறவங்க, வறுமையில் இருக்கக்கூடியவங்க, கடன்களால் பிரச்சனை பெற்றிருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த பூஜையில் சேர்ந்து கலந்துக்கிட்டால் ஆயுள் அபிவிருத்தி உண்டாகும், தேக ஆரோக்கியம் உண்டாகும், சகல சம்பத்தும் ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை விலகி கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வார்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பூஜைகளில் வந்து கலந்துக்குங்க, நன்மையை பெறுங்க. இந்த பூஜையில் சங்கல்பம் பண்ணக்கூடிய அமைப்பில், அதாவது இந்த மகா பெரிய யாக வேள்வி இல்லைங்களா, அதனால் இந்த யாக வேள்விகளுக்கு பொருளுதவியும் நிதி உதவியும் அதிக அளவில் தேவை. அதனால் இந்த யாக வேள்விகளுக்கு சங்கல்பம் செய்யக்கூடிய அமைப்பில் விருப்பப்பட்டால் நீங்கள் பொருளுதவி தரலாம், நிதியுதவியும் தரலாம். அதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எண்கள் என்னன்னு கேட்டால் 9788462196 மற்றும் 9080565103. இந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்னென்ன விவரங்கள் வேணுமோ அந்த விவரங்களெல்லாம் கேட்டுக்குங்க, சங்கல்பம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரே ஒரு நபர் இருக்கு அப்படின்னா 701 ரூபாயும், மற்றும் குடும்ப நபர்கள் 4 பேருக்குன்னா 1501 ரூபாய் சொல்லி நீங்கள் சங்கல்பம் பண்ணிக்கலாம். இந்த சங்கல்ப கட்டளையில் கலந்து கொள்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா யாகங்கள் வைத்து பூஜிக்கப்பட்ட ஐம்பொன் காசும் எந்திரமும் பிரசாதமும் கொடுக்கப்படும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இந்த சங்கல்பத்தில் கலந்து கொள்ளுங்க. மேலும் இன்னும் விவரங்கள் நிறைய வேணால் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுக்கொள்ளுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மஸ்ரீ கார்த்திகேயன் நம்பூதிரி, இவர் வந்து தலைவர், தென்னிந்திய பிராமண புரோகிதர் சங்கம் பொள்ளாச்சி. இவரையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மற்றும் பிரம்மஸ்ரீ ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள், இவரும் செயலாளர், தென்னிந்திய பிராமண புரோகிதர் சங்கம் பொள்ளாச்சி. இவரையும் தொடர்பு கொண்டு நீங்கள் யாகங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ண வேண்டியதாக நீங்கள் விருப்பப்பட்டால் தாராளமாக சங்கல்பத்தில் நீங்கள் கலந்து கொண்டு வெற்றிகரமாக இந்த மூன்று மகா யாகங்கள் நடப்பதற்கு உதவி செய்யுங்கள். அனைவரும் குடும்பத்துடன் இந்த மூன்று யாக வேள்விகளை வந்து கலந்து கொண்டு அனைவரும் இந்த மூன்று தெய்வங்களின் நல்லருள் பெறுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.